இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் தற்போது உச்சக்கட்ட பரபரப்பில் நடந்து வருகிறது. இந்த டி டுவெண்டி தொடர் மட்டுமில்லாமல் இதற்கு முன்பு நடைபெற்ற டெஸ்ட் போட்டிகள், ஒருநாள் போட்டிகள் என அந்த போட்டிகளும் கூட நீயா நானா என்பதைப் போலத்தான் இரு அணிகளும் சமபலமாக மோதிக்கொண்டது. அதுவும் இந்த இடத்தில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை பாராட்டியே ஆக வேண்டும். ஏனென்றால் இந்த கிரிக்கெட் தொடர் இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. அப்படியிருந்தும் கூட இந்தியாவுக்கு எதிராக சம பலத்தோடு விளையாடி வருகிறது சவுத் ஆப்பிரிக்கா அணி. அதிலும் டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரிலும் வெற்றி பெற்று டெஸ்ட் தொடரை சவுத் ஆப்பிரிக்கா அணி கைப்பற்றியது. அதனைத் தொடர்ந்து மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் சவுத் ஆப்பிரிக்கா அணி இந்திய அணிக்கு சவாலாகத்தான் அமைந்தது. ஆனாலும் கூட ஒருநாள் தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணி தொடரை கைப்பற்றியிருந்தது. இந்த நிலையில்தான் இப்போது ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. அப்படியாக தொடங்கிய இந்த ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரை பொறுத்தவரையில் இதுவரை இரண்டு டி டுவெண்டி போட்டிகள் நடந்து முடிந்திருந்தது. அதில் முதல் போட்டியில் இந்திய அணி அபாரமான முறையில் வெற்றி பெற்றிருந்தது. கிட்டத்தட்ட நூறு ரன்களுக்கும் அதிகமான ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் சவுத் ஆப்பிரிக்க அணி வெற்றி பெற்றிருந்தது. இந்த வெற்றியை இந்திய அணி வீரர்களும் இந்திய அணி ரசிகர்களும் எதிர்பார்க்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம், முதல் டி டுவெண்டி போட்டியை பொறுத்தவரையில் சவுத் ஆப்பிரிக்க அணியை ஏதோ கத்துக்குட்டி அணியை போட்டு அடிப்பது போல இந்திய அணி எளிதாக வீழ்த்தியிருந்தது. ஆகவே முதல் போட்டியின் ரிசல்ட்டை பார்க்கும்போதே தெரிந்துவிட்டது, இந்த ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் சவுத் ஆப்பிரிக்க அணியை ஐந்து போட்டிகளிலும் தோல்வியடைய வைத்து வாஷ் அவுட் செய்து இந்திய அணி அபாரமான முறையில் இந்த டி டுவெண்டி தொடரை கைப்பற்றும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. அந்த அளவுக்கு இந்திய டி டுவெண்டி அணி என்பது மிக மிக சிறப்பாகவே விளையாடியிருந்தது. ஆனாலும் கூட இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் சவுத் ஆப்பிரிக்க அணி திரளான முறையில் வெற்றியை பெற்றது. ஆக டெஸ்ட் மற்றும் ஒருநாள் தொடரை போலவே இந்த டி டுவெண்டி போட்டிகளிலும் கூட சவுத் ஆப்பிரிக்க அணி இந்திய அணிக்கு சவால் அளிக்கக்கூடிய அணியாகவும் உருவெடுத்தது. இதன் காரணமாக இனிவரும் போட்டிகளில் இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்க அணியை அவ்வளவு எளிதாக வெற்றி பெற முடியாது என்பதையும் புரிந்து கொண்டது. அதே சமயம் மீதமிருக்கும் மூன்று போட்டிகளில் இரண்டு போட்டிகளில் வெற்றி பெறும் அணி இந்த டி டுவெண்டி தொடரை கைப்பற்றிவிடும். அப்படி பார்த்தால் அடுத்ததாக நடைபெற இருக்கும் மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணிதான் ஏறக்குறைய இந்த தொடரை கைப்பற்றுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது.
ஏனென்றால் மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணிக்கு அடுத்ததாக இருக்கும் இரண்டு போட்டிகளில் ஏதேனும் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றாலே தொடரை கைப்பற்றிவிடும் என்ற சூழ்நிலை உருவாகிவிடும். அதே சமயம் மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் தோல்வியடையும் அணி அதற்கு பிறகு இருக்கும் இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெற்றால்தான் இந்த தொடரை கைப்பற்ற முடியும் என்ற கடினமான சூழல் உருவாகிவிடும். அந்த ஒரு சூழல் என்பது சம்பந்தப்பட்ட அந்த அணிக்கு மனதளவில் அதிக பிரஷரை ஏற்படுத்திவிடும். அந்த பிரஷரோடு அடுத்தடுத்த போட்டிகளில் விளையாடும் போது அந்த அணி வெற்றி பெறுவதும் மிகவும் கடினமாகிவிடும். ஆகவே இவை அனைத்தையும் கூட்டி கழித்து பார்த்தால் மூன்றாவது டி டுவெண்ட்டியில், அதாவது அடுத்து நடக்க இருக்கும் இந்த மூன்றாவது டி டுவெண்ட்டியில் வெற்றி பெறும் அணிக்குத்தான் இந்த டி டுவெண்ட்டி தொடரை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கும். அந்த சூழலில்தான் இந்த மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியும் தொடங்கியது. அப்படி தொடங்கிய இந்த மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கியது சவுத் ஆப்பிரிக்கா அணி. அப்படி களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா அணி இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியைப் போலவே இந்த போட்டியிலும் சூப்பராகத்தான் பேட்டிங் செய்தது. இந்த முறை இந்திய அணியின் பந்துவீச்சில் bumrah உள்பட அனைத்து பவுலர்களும் எவ்வளவோ சிறப்பாக பந்து வீச முயற்சி செய்தாலும் கூட சவுத் ஆப்பிரிக்கா அணியின் பேட்ஸ்மேன்கள் அதைவிட சிறப்பாகவே பேட்டிங் செய்திருந்தனர். அதற்கு இன்னொரு மிக முக்கிய காரணம், இந்த போட்டி நடைபெற்றது பேட்டிங்கிற்கு சாதகமான மைதானத்தில். ஆகவேதான் இந்த மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி பேட்டிங்கில் சிறப்பாக விளையாட முடிந்தது. அதுவும் இந்த மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இருபது ஓவர்கள் முடிவில் சவுத் ஆப்பிரிக்கா அணி இருநூத்தி பதினேழு ரன்கள் வரை எடுத்துவிட்டது. இந்த இலக்கு என்பது மிகப்பெரிய இலக்காகும். அதாவது இதுவரை இந்த போட்டி நடைபெற்ற மைதானத்தில் இருநூறு ரன்களை கடந்துவிட்டால், அதுவும் முதலில் பேட்டிங் செய்யும் அணி இருநூறு ரன்களை கடந்துவிட்டால் அந்த அணிதான் வெற்றிகளை பெற்றிருக்கிறது. ஆகவே அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இருநூத்தி பதினேழு ரன்கள் எடுத்த சவுத் ஆப்பிரிக்க அணி இந்த போட்டியில் எளிதாகவே வெற்றி பெற்றுவிடும் சூழ்நிலையும் உருவானது. பின்னர் இந்த இமாலய இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் ஆரம்பமே பல அதிர்ச்சிகள் காத்திருந்தது. ஏனென்றால் இந்த போட்டியில் ஓப்பனிங் இறங்கிய சுப்மன் கில்லில் தொடங்கி அடுத்ததாக களமிறங்கிய அக்சர் பட்டேல், சூரியகுமார் யாதவ் என அடுத்தடுத்து இந்த மூன்று பேரும் சொற்ப ரன்களில் அவுட்டாக, இதனால் இந்திய அணி இந்த போட்டியில் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தது. ஆனாலும் கூட அடுத்ததாக களமிறங்கிய திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா, சிவம் தூபே என இவர்களின் அதிரடியும், இதுபோக ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மாவின் அதிரடியும் என இவர்களின் அதிரடி என்பது இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக அமைந்தது. அந்த அளவுக்கு அதிரடியாக பேட்டிங் செய்த இந்திய அணி இந்த போட்டியில் மொத்தமாக பத்தொம்போது சிக்சர்கள் வரை விளாசியிருந்தது.
இதில் அதிகபட்சமாக நம்முடைய அபிஷேக் சர்மா மட்டும் எழுபத்தி ஓரு ரன்கள் வரை குவித்திருந்தார். அது மட்டுமில்லாமல் இந்த அளவுக்கு என்னதான் அதிரடியாக இந்திய அணி பேட்டிங் செய்திருந்தாலும் கடைசி சமயத்தில் வெறும் இரண்டு பந்தில் பத்து ரன்கள் தேவை என்ற கடினமான சூழல் இந்திய அணிக்கு உருவானது. அந்த நேரத்தில் அந்த கடைசி இரண்டு பந்தை எதிர்கொண்ட நம்முடைய சிவம் தூபே அந்த இரண்டு பந்துகளையும் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக சிக்சர்களுக்கு பறக்கவிட்டு இந்த போட்டியில் திரிலான முறையில் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். அதாவது இந்த ஒட்டுமொத்த போட்டியையும் வெறும் இரண்டே பந்தில் முடித்து வைத்தார் சிவம் தூபே. அது மட்டுமில்லாமல் மூன்றாவது டி டுவெண்டி போட்டிக்கு தயாராகும் வகையில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில்தான் இப்படி ஒரு வெற்றியை பெற்றது இந்திய அணி. ஆகவே இதே அளவுக்கான அதிரடியை நடைபெற இருக்கும் அதிகாரப்பூர்வ மூன்றாவது டி டுவெண்டி போட்டியிலும் இந்திய அணி வெளிப்படுத்தி இந்த போட்டியிலும் வெற்றி பெற்று இந்த ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரின் வெற்றியை இந்திய அணி உறுதி செய்யும் என்றே எதிர்பார்க்கலாம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த மூன்றாவது டி டுவெண்டி போட்டிக்கான வார்ம் அப் மேட்சில் விளையாடிய இந்திய அணியின் இத்தகைய வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸை பற்றியும் அதே போல் இதே மாதிரியான பெர்ஃபார்மன்ஸை அதிகாரப்பூர்வ மூன்றாவது டி டுவெண்டி போட்டியிலும் இந்திய அணி வெளிப்படுத்தி இந்த தொடரை கைப்பற்றுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.